வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது பிரம்மா மனுஷனா பிறந்து சிவனுக்கு பூஜை பண்ண கோவில், சிறுவர்களோட பக்திக்காக காளியம்மனே நேரடியா வந்த கோவிலும் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது திருப்பூர் மாவட்டம் கருவலூர்ல இருக்கிற கருணாகர வெங்கட ரமண பெருமாள் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரும் நவபாஷான சிலையால ஆனவங்க. பெருமாளோட தாயார்களும் சேர்த்து நவபாஷாணத்தால் ஆனது இந்த கோவில்ல மட்டும்தான். பெருமாளுக்கு பால் அபிஷேகம் செய்யும் போது வெள்ளை நிற பாலானது மஞ்சள் நிறமா மாறுற அதிசயமும் இங்க நடக்குது. வீர ராஜேந்திர சோழ மன்னரால இந்த கோவில் கட்டப்பட்டதா சொல்லப்படுது. நவபாஷாணத்தை திருடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சமயம் திருடர்கள் சிலர் இங்க வந்து தாயாரோட காலை சுரண்டி இருக்காங்க. அப்போ தாயாரோட கால்ல இருந்து ரத்தமும் வந்திருக்கு. அதை பார்த்து பயந்து போய் அவங்க பெருமாள் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ஓடி இருக்கிறாங்க. இந்த சம்பவம் இந்த கோவில்ல நடந்திருக்கு. ரெண்டாவது நாம பார்க்க போறது புதுக்கோட்டை மாவட்டம் வேந்தன்பட்டியில இருக்கிற நெய் நந்தி கோவில். இங்க இருக்கிற நந்தி பகவானுக்கு லிட்டர் கணக்குல நெய்யால அபிஷேகம் செஞ்சாலும் அந்த நெய்யில ஈக்களோ எறும்போ மொய்க்கிறது இல்ல. அது மட்டும் இல்லாம இவருக்கு அபிஷேகம் செஞ்ச நெய்யை இங்க இருக்கிற கிணத்துல தான் ஊத்துறாங்க. அந்த கிணத்துலயும் ஈயோ எறும்போ மொய்க்கிறதே இல்லை. ஒரு தடவை இவருக்கு அபிஷேகம் செஞ்ச நெய்யை கோவில்ல விளக்கு எரிக்கிறதுக்கு பயன்படுத்தி இருக்காங்க. ஆனா அந்த நெய்யானது சிகப்பு நிறமா மாறி இருக்குது. அதை பார்த்து பயந்து அவங்க அதுக்கப்புறம் இவருக்கு அபிஷேகம் செய்யற நெய்யை வேறு உபயோகத்துக்கு பயன்படுத்தாம கிணத்துலயே கொட்டிடுறாங்க. இந்த ஊருக்கு பக்கத்துல கச்சேரி கூடத்துல 90 வருஷத்து பழமையான வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்துல சுயம்புவா நந்தியோட முகம் உருவாகி இருக்கு. அடுத்து தருமபுரி மாவட்டம் கோவிலூர்ல இருக்கிற சென்னகேஸ்வர பெருமாள் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற பெருமாளுக்கு வித்தியாசமா பொரிகடலை மாவுல சர்க்கரையை கலந்து நைவேத்தியமா படைக்கிறாங்க. நாலாவதா பார்க்க போறது வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரத்துல இருக்கிற மார்க்கபந்தீஸ்வரர் கோவில். இங்கதான் பிரம்மா மனுஷனா பிறந்து சிவனுக்கு பூஜை செஞ்சிருக்கிறாரு. சிவனோட முடிய பார்த்ததா பிரம்மா சிவன் கிட்ட போய் சொல்றாரு. அதனால சிவன் இவருக்கு சாபமும் கொடுக்கிறாரு. அதனால பிரம்மா இந்த கோவிலோட அர்ச்சகருக்கு மகனா பிறக்கிறாரு. அவருக்கு சிவசர்மா அப்படின்னு பேரும் வைக்கிறாங்க. அவரோட 5வது வயதுல அவர் தந்தை இறந்து போயிடுறாரு. கோவில்ல பூஜை செய்யற உரிமைய இவருக்கு தரதுக்கு உறவினர்கள் மறுக்கிறாங்க. அர்ச்சகரோட மனைவி இங்க இருக்க சிவன் கிட்ட நியாயம் கேக்குறாங்க. சிவன் அவங்களோட கனவுல வந்து அடுத்த நாள் தான் அவருக்கு உதவி செய்யறதா சொல்றாரு. அதுபடியே அடுத்த நாள் சிவன் முதியவர் வடிவுல வந்து சிறுவனான சிவசர்மாவுக்கு தீட்சையும் கொடுத்து அவருக்கு வேதங்களையும் சொல்லி கொடுக்கிறாரு. வேதங்களை படிச்சதுக்கு அப்புறம் சிவசர்மா சிவனுக்கு பூஜை செய்ய நினைக்கிறாரு. ஆனா அவரோட உயரம் கம்மியா இருக்கிறதுனால சிவனுக்கு எப்படி பூஜை செய்யறது அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு. அப்போ சிவன் தன்னோட தலையை குனிஞ்சு அவரோட அபிஷேகத்தை ஏத்துக்கிறாரு. இந்த கோவில்ல சிம்ம தீர்த்த குளம் இருக்குது. கார்த்திகை மாசம் கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு 11:55க்கு தான் இந்த தீர்த்தத்தையே திறக்கிறாங்க. நள்ளிரவு 12 மணிக்கு இதுல நீராடுனா குழந்தை பேரு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோட பில்லி சூனியம் இவற்றால பாதிக்கப்பட்டவங்களும் இங்க வந்து நீராடுறாங்க. கடைசியா நாம பார்க்க போறது விருதுநகர் மாவட்டம் தட்டாங்குளம் கிராமத்துல இருக்கிற தங்கமலை காளி கோவில். இந்த பகுதியை சேர்ந்த ஆடு மேய்க்கிற சிறுவர்கள் விளையாட்டா கற்களை அடுக்கி சாமிக்கு பூஜை பண்றதா சொல்லி கீழே கிடக்கிற பொருட்களை வச்சு பூஜை செஞ்சு விளையாடுறாங்க. அப்போ ஒரு ஆச்சரியம் நடக்குது. இவங்க விளையாட்டா வச்ச பொருட்கள் எல்லாமே உண்மையா மாறுது. அது மட்டும் இல்லாம மணலா வச்ச பொங்கல் கூட நிஜமான பொங்கலா மாறுது. இந்த அதிசயம் நடந்ததை பார்த்த சிறுவர்கள் அந்த பொங்கலை எடுத்துக்கிட்டு போய் ஊர்ல சொல்றாங்க. ஊர் மக்களும் இந்த பகுதிக்கு வராங்க. அப்போ காளியம்மன் குழந்தைங்களோட பக்திக்காக தான் இங்க வந்ததாகவும் தனக்கு கோவில் கட்டும்படியும் சொல்றாங்க. அப்படி கட்டப்பட்டதுதான் இந்த தங்கமலை காளி கோவில். அம்பாள் இங்க 8 கைகளோட சிம்ம வாகனத்துல அமர்ந்த கோலத்துல காட்சி தராங்க. குழந்தைகளோட உண்மையான பக்திக்காக காளியம்மனே இங்க வந்திருக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.